ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இதுக்கப்புறம் வர இந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் ரெகுலராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வெண்டையில் வரக்கூடிய பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை சொல்லக்கூடிய ஸோ இதை பற்றியான வீடியோ தான். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே ஷார்ட்ஸாகவே கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா எல்லாமே ஷார்ட்ஸாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து இந்த வீடியோ எல்லாமே நீங்கள் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்டையில் வரக்கூடிய வேர் அழுகல் சொல்லக்கூடியது, அப்புறம் வந்து தண்டு துளைப்பான். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான தீர்வுகள் இருக்குது, என்னென்ன மருந்து கொடுக்கலாம். ரோசின்னு சொல்லக்கூடிய காப்பர் ஆக்சி குளோரைடு வந்து 10 லிட்டருக்கு 30 கிராமும், ப்ளஸ் அது கூட வந்து குளோரிபைபாஸ் சொல்லக்கூடியது 20% EC சொல்லக்கூடியது 10 லிட்டருக்கு வந்து 30 ml. So இது ரெண்டுத்தையுமே கலந்து நீங்கள் வந்து அதாவது மணலில் கலந்து நீங்கள் வந்து சாயில் அப்ளிகேஷனாக வந்து இதை கொடுக்கணும். ஸோ இது இல்லைனா நீங்கள் மெட்டலாக்சி மாங்கசெப் சொல்லக்கூடியதை பார்த்தீங்கன்னா 10 லிட்டருக்கு வந்து 30 கிராம். ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது கொடுத்தா அந்த வேரழுகல் பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு நோய் அல்லது பூச்சி தாக்கங்களை பார்க்கலாம். Thank you.